உன் புன்னகை முகத்தை பார்த்தால் தான் நாட்கள் நகர்ந்து செல்கிறது. உன் பக்கத்தில் உன் அரவணைப்பில் நான் தூங்க வேண்டும். உன்னை பார்த்தால் வேறு எதுவுமே ஞாபகமில்லை. உன்னை பார்த்தால் இந்த உலகத்தையே மறந்து விடுகிறேன். அப்படி ஒரு பொல்லாத காதல் என்னுடையது. என் ஏக்கமும் ஆசையும் உன்னை சேர்வது. நீ அழுகும் முன்னே உன் கண்ணீரை துடைக்க நான் வருவேன். உன் பெயரை என் மனதில் பச்சை குத்துவேன். உன்னை பார்த்தால் உலகம் சுற்றுவதையே நிறுத்திவிடும். இதுவரை வாழ்ந்த வாழ்க்கை எப்படி வேணாலும் இருக்கட்டும். இனி வாழப்போகும் வாழ்க்கை உன் அருகினிலே. என் நெஞ்சில் உன்னை நினைத்து காதல் பிறந்து விட்டது. உன்னை இன்றி எனக்கு உலகமில்லை. வாழணும் உன்னோடு, மரணிப்பதும் உன்னோடு. உன் முகம் கண்டால் போதும் பசி தூக்கமில்லை. உன் நினைவுகள் வந்தவுடன் தூக்கமில்லை. உன்னையே நினைத்து என் இதயம் பரிதவிக்கின்றது. காதலிக்க காரணமில்லை. பிரிவதற்கு நிறைய காரணங்கள் இருக்கு. என்ன காரணங்களாக இருந்தாலும் உன்னை விட்டு பிரிய மாட்டேன். நீ என்னோடு சண்டை போடும் போது நான் சிரித்து கொண்டே ரசிப்பேன். நீ அழுதால் மட்டும் நானும் சேர்ந்து அழுவேன். நீ எப்படி வேணுமென்றாலும் இரு, ஆனால் என்னை நினைக்காமல் மட்டும் இருக்காதே. என்னை உன் நினைவில் வைத்துக்கொள். யார் உன்னை விட்டு சென்றாலும் நான் இருப்பேன் உன்னோடு.